Hi, welcome to my channel. இந்த வீடியோவில் வெள்ளிக்கிழமை பூஜை எளிமையான முறையில் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நம்ம வெள்ளிக்கிழமையில பூஜை பண்ணும்போது சுக்கிர ஓரையில் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. சுக்கிர ஓரைக்கான நேரம் காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும், மதியம் வந்து ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரை, இரவு வந்து எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரை. இந்த மூணு நேரத்துல ஏதாவது ஒரு டைம்ல நாம வெள்ளிக்கிழமையில பூஜை பண்ணோம்னா அது மிகவும் நல்லதா இருக்கும். முதல்ல சாமி போட்டோவுக்கு பூக்கள் எல்லாம் வச்சு அலங்கரிச்சாச்சு. நான் இந்த செம்பருத்தி பூ மாலையை வந்து கோத்து வச்சிருக்கேன். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. போட்டோவுக்கு பூக்கள் எல்லாம் வச்சு அலங்கரிச்சதுக்கு அப்புறமா முதல்ல நிலைவாசல விளக்கு ஏத்திட்டு அடுத்ததாக வந்து நாம பூஜை அறையில விளக்கு ஏத்தணும். இதற்கான அர்த்தம் வந்து நம்ம மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு வெளியே இருந்து உள்ள கூட்டிட்டு வரதா அர்த்தம். அதனால நீங்க எப்போ விளக்கு ஏத்தினாலும் நிலைவாசல ரெண்டு விளக்கு ஏத்திட்டு அடுத்ததா உங்க பூஜை அறையில விளக்கு ஏத்துங்க. நிலைவாசல விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறமா பூஜை அறையில விளக்கு ஏத்தியாச்சு. அடுத்ததா வெள்ளிக்கிழமையில நாம நிலைவாசல்ல எலுமிச்சம்பழம் வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து அதை வந்து ரெண்டா கட் பண்ணிட்டு ஒரு சைடுல வந்து மஞ்சளும் இன்னொரு சைடு வந்து குங்குமம் கலந்து வச்சு அப்ளை பண்ணிட்டு நிலைவாசலுடைய ரெண்டு சைடும் வந்து வைக்கணும். இந்த மாதிரி நீங்க வாரத்துக்கு இரண்டு முறை வந்து வைக்கலாம். வெள்ளிக்கிழமையில வைக்கலாம், இல்லைன்னா வந்து நீங்க செவ்வாய்க்கிழமையில வந்து வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறதால உங்க வீட்டுல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து போயிடும். அது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல இருக்கிற கண் திருஷ்டி வந்து முற்றிலுமா வந்து மறையும். நிறைய பேருக்கு வீட்டுல வந்து கண் திருஷ்டி இருக்கும். அந்த மாதிரி கண் திருஷ்டி விலகணும், உங்க வீட்டுல இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் விலகணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி உங்களுடைய நிலைவாசல்ல இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து வைக்கலாம். அடுத்து நீங்க நிலைவாசல்ல எலுமிச்சம்பழம் வச்சீங்கன்னா அதை வந்து நீங்க மறுபடியும் வந்து நீங்க வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடாது. அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்க அப்படியே வீட்டுக்கு வெளியிருந்தே கொண்டு போய் நீங்க கால் தடம் படாத இடத்துல போட்டுடலாம். இந்த மாதிரி வாரத்திற்கு இரண்டு முறை வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில நிலைவாசல்ல எலுமிச்சம்பழம் வந்து மஞ்சள் மற்றும் குங்குமம் தடவி வச்சீங்க அப்படின்னா அது வந்து குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததா எலுமிச்சம்பழம் கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நான் தீப ஆராதனை எல்லாமே காமிச்சு என்னுடைய பூஜையை வந்து நிறைவு பண்ணிட்டேன். இது வந்து நம்ம எளிமையான முறையில ரொம்ப சிம்பிளா பண்ற பூஜை. பொதுவா நம்ம பூஜை பண்றோம் அப்படின்னாவே நம்ம வெத்தலை பாக்கு, அது கூட வந்து எலுமிச்சம்பழம், அப்புறம் வந்து என்ன அப்படின்னா வாழைப்பழம், இதை வச்சு சாமி கும்பிட்றதா வந்து ரொம்ப நல்லது. நீங்க ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்தும் வந்து வைக்கலாம். ஏதாவது ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளோ இல்லை பால்ல வந்து நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். பொதுவா வெள்ளிக்கிழமையில வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்யறது வந்து ரொம்ப நல்லது. சிலர் வந்து வெள்ளிக்கிழமையில உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இந்த உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது வந்து நமக்கு நல்ல பலன்களை வந்து தரும். உங்களுக்கு அந்த மாதிரி உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்க வெறுமனே வந்து நிலைவாசல்ல ரெண்டு விளக்கு ஏத்திட்டு அடுத்ததா வந்து உங்க பூஜை அறையிலும் விளக்கு ஏத்திட்டு நீங்க இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் கூட கட் பண்ணி வச்சும் கூட நீங்க உங்களுடைய பூஜையை வந்து செய்யலாம்.
இந்த மாதிரி தொடர்ந்து அனைத்து வெள்ளிக்கிழமையும் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்க குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் எல்லாமே தீங்கி இன்பம் வந்து உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.